சரி, நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். இப்ப நாமினேஷன் அப்படின்னு எடுத்துக்கிட்டா வந்துட்டு ஓப்பன் ஓப்பனா நாமினேஷனை டிஸ்கஸ் பண்ணிக்கிறாங்க. அதுக்கு கூட பார்வதியும் தான் இருக்கிறாங்க இல்லைங்களா? ஏன்னா ஸ்டார்டிங்ல இருந்து இருக்கிற பார்வதி இப்ப இந்த நாலு பேர் கூட இருக்காங்க. நேத்து கூட விஜேஎஸ் அவர்கள் நாக்கப்படுங்கிற மாதிரி கேட்க தான் செஞ்சாரு. என்னதான் இருந்தாலும் பார்வதியோட பிஆர் டீம், வினோத்தோட பிஆர் டீம், யாரோட பிஆர் டீமும் கிடையாது. என்ன நடக்குது அப்படிங்கிறத நாங்க உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கோம். இதுல வந்துட்டு அவங்க அங்கிட்டு நிற்கும் போது கேள்வி, பார்வதி நீ யாருன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு சபையை சிரிச்சுட்டு சூப்பரா பேசினாரு. இதுல என்னன்னா ஓப்பனா டிஸ்கஸ் பண்ணிக்கிறாங்க. அந்த மாதிரி பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயத்த விஜேஎஸ் அவர்கள் கேட்கல அப்படிங்கிற ஒரு வருத்தம் இருக்கு. ஏன்னா நிறைய பேர் ரீல்ஸ் போடுறாங்க, நிறைய பேர் அவங்க வந்து சொல்றாங்க இதை ஏன் கேட்கல, இதை ஏன் கேட்கலன்னு கேட்கறாங்க. ஏன் அவங்க அந்த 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 விஷயத்தை பத்தி அவர் கேட்கவே இல்லை?
ஆக்சுவலி இத ஸ்டார்ட் பண்ணது சாண்ட்ரா தான். நேத்து அத சாண்ட்ரா வந்து ஒத்துக்கிட்டாங்க. என்ன என்னன்னா, அவ அடிபட்டிருக்கும்போது நான் எனக்கு தெரியல. அதாவது இதுதான் ஆக்டிங். எப்படின்னா, அவ அ பார்வதி அடிபட்டு இருக்கும்போது எனக்கு தெரியல. அதனால நான் போய் அவட்ட எத்தன பேர எத்தன வாட்டி நாமினேட் பண்ணா நாமினேஷன்ல வருவாங்கன்னு கேட்டேன். நீ அப்படியா கேட்ட? எனக்கு தெரியும் அவங்க எப்படி கேட்டாங்க. நான் ஏன்னா அது ஃபுல் கான்வர்சேஷன் நான் லைவ்ல பார்த்தேன். அதனால சொல்றேன். அ ஃபர்ஸ்ட் அந்த கேப்டன்சி டாஸ்க் நடக்குது. சபரி அடிக்கிறாரு. அதுல அவங்க கண்ணு பெருசா வீங்கிருது. வீங்கினதுக்கு அப்புறம் அங்க ஒரு குரூப்பா பாக்குறாங்க அவங்க. அத வச்சு ப்ளே பண்ண பிளான் பண்றாங்க. அந்த பிளான் எப்படி இருக்குன்னா, ஆ நம்ம போயிட்டு இப்ப பார்வதியை நம்ம டீம்ல சேர்த்து மெஜாரிட்டியை உருவாக்கணும். இப்ப பார்வதி நம்ம டீம் வந்தானா வாட்டர் மெலானோ கம்ருதீனோ வந்துருவாங்க. அப்ப நம்ம ஆறு பேர் ஆயிடுவோம். இங்க ஒரு மெஜாரிட்டி இருக்கு. இதை வச்சு அவங்கள அட்டாக் பண்ணலாம். ஆளுக்கு ரெண்டு ரெண்டு பேர் பண்ணா கூட ஒரு நாலஞ்சு பேர் வந்துருவாங்க அப்படிங்கிற மோட வந்து அவங்க கிரியேட் பண்ணிட்டு ஃபர்ஸ்ட் இது டிஸ்கஸ் பண்றதே திவ்யா கிட்டயும் பிரஜன் கிட்டயும் தான் சாண்ட்ரா டிஸ்கஸ் பண்றாங்க.
இதுக்கு மேல திவ்யா வந்து அவங்க கூட இருக்கலாமா?
இருப்பாங்க, ஆனா வேற மாதிரி இருப்பாங்க. திவ்யாவோட கேம் தனியா இருக்கும், ஆனா இவங்க கூட இருக்கும். அப்படிதான் நம்ம இனிமேல் பார்க்கணும். சோ இந்த டிஸ்கஷன் இருக்கு இல்லையா, இதை முடிக்கும் போதே அவங்க கிளியரா சொல்றாங்க, கனியோட டீம்ல வந்து கனியோட கேங்ல இருந்து ஒரு ஒருத்தரையும் நம்ம தூக்குறோம், அதுக்கப்புறமா நம்ம விளையாடுறோம் அப்படிங்கிற மாதிரிதான் சாண்ட்ராவோட பிளான். இந்த பிளான் இருக்கு இல்லையா, இதை முடிச்சுட்டு தான் நீங்க போய் பேசுறீங்க. அது வரைக்கும் அந்த பொண்ணு நாமினேஷன் டிஸ்கஸ் உங்க யார் கூடயும் அது பண்ணல. உங்களுக்கு அது பயங்கரமான எதிரி. நீங்க எப்படி போய் சேர்றீங்கன்னா, உன் மேல நான் கன்சர்ன் காட்டுறேன், நீ பாவம் இல்ல, இப்பதான் உன் நிலைமை எனக்கு புரியுது, அவங்க எல்லாரும் சேர்ந்து உன்னை அட்டாக் பண்றாங்க, இப்பதான் நான் இங்கிருந்து பாக்குறேன், உன் சைடுல நின்னு பாக்குறேன் அப்படின்லாம் சொல்லி அந்த பொண்ணு இப்படி எல்லாம் பண்ணதுனால அது கொஞ்சம் ஒரு ஒரு எமோஷ்னலி ஐயோ நம்மள வந்து கன்சர்ன் பண்றாங்க, நம்மளுக்கும் இப்ப ஆள் சேர்ந்துட்டாங்க, நம்ம மெஜாரிட்டியா அடிக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு இறங்கி இப்ப உங்க கூட நாமினேஷனை டிஸ்கஸ் பண்ணி நீங்க பண்றீங்க.
எம்மாடியோ! இல்ல அது அது நம்புறதுதான். அது அது எல்லா பார்வதியை பொறுத்த வரைக்கும் எல்லாரையும் நம்புறதுதான்.
அதுதான் சொல்றேன். ஆஹ் டிஸ்கஸ் பண்ணி பண்ணாங்க.
ஆமா,
ஆனா நீங்க வந்து விஜேஎஸ் கிட்ட என்ன சொன்னீங்க? எனக்கு தெரியல எத்தனை பேரை நாமினேட் பண்ணா அவங்க வந்து நாமினேஷன் எத்தனை வாட்டி எத்தனை பேரை எத்தனை ஓட்டு வந்துட்டா.
எப்படிதான் பேசுவாங்களா சாண்ட்ரா? இப்படிதான் எல்லா இடத்தையும் பேசுவாங்களா?
ஆமா, ஆஹா எல்லா இடத்துலயும் பேச மாட்டாங்க.
ரொம்ப கியூட்டா.
சாட்டர்டே சண்டே மட்டும் அப்படி பேசுவாங்க.